ஜேஇஇ முதன்மை தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. பதினான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் எழுதிய தேர்வில் இருபத்தி நான்கு மாணவர்கள் நூறு பர்சன்டைல் மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
இந்தியாவில் ஐஐடி, என்ஐடி, ஐஐஐடி போன்ற பொறியியல் கல்வி நிறுவனங்களில் சேர ஜேஇஇ நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இதில் ஜனவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்ற ஜேஇஇ முதன்மை தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இரு தேர்வுகளில் மாணவர்கள் பெற்ற சிறந்த மதிப்பெண் கணக்கில் மேற்கொள்ளப்படும். இரு தேர்வுகளிலும் பதினான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் தேர்வை எழுதிய நிலையில் மராட்டியம், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், தெலங்கானா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் நூறு பெர்சன்டைல் மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். அதிகபட்சமாக ராஜஸ்தானில் ஏழு மாணவர்கள் நூறு பெர்சன்டைல் மதிப்பெண்ணை பெற்றுள்ளனர். இருபத்து நான்கு பேரில் தேவ்தத்தா மஞ்சி மற்றும் சாய் மனோக்னா குத்திகொண்டா ஆகிய இரு மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். நூறு பெர்சன்டைல் பெற்ற இருபத்தி நான்கு மாணவர்களில் ராஜஸ்தானைச் சேர்ந்த எம் டி அனாஸ் என்பவர் நாட்டிலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த பட்டியலில் ஒருவர் கூட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரதீஷ் காந்தி தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது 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 பெர்சன்டைல் பெற்று முதலிடம் பிடித்துள்ளார். பொது பிரிவினருக்கான கட் ஆஃப் மதிப்பெண்களாக தொன்னூற்று மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் பெர்சன்டைல் நிர்ணயிக்கப்படுகிறது. ஜேஇஇ முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்ற இரண்டரை லட்சத்திற்கும் அதிகமானோர் ஐஐடியில் சேர்வதற்கான ஜேஇஇ அட்வான்ஸ் தேர்வுக்கு தயாராக உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.